வணக்கம் நண்பர்களே, நம் நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவர்கள் உழைப்பாளர்கள். அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. எப்பொழுதும் ஓய்வில்லாமல் உழைக்கும் மக்களுக்கு விடுமுறை அளிக்கும் நாளாக உள்ளது. ஆனால் ஏன் மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது என்று கேள்விக்கான பதில் யாருக்கும் தெரியாது. அந்த கேள்விக்கான பதிலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மே தினமும் ஒரு விடுமுறை நாள் என்று நாம் தவறாக எண்ணிவிடக்கூடாது. உழைப்பாளர்கள் முற்காலத்தில் 12 மணி நேரம் முதல் 18 மணி நேரமும் சில சமயங்களில் 20 மணி நேரமும் வேலை செய்யும்படி தொழிலாளர்கள் நிர்பந்திக்கப்பட்டனர். இதை எதிர்த்து தாங்கள் உழைக்க வேண்டிய நேரத்தை 8 மணி நேரமாக வரையறுத்து அதற்காக போராடி அந்த உரிமையை பெற்ற நாளே மே தினமாகும். முன்பு உள்ள மக்கள் ஓய்வில்லாமல் தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கவில்லை. இதை எதிர்த்து சிகாகோ நகரத்தில் 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி நடைபெற்ற போராட்டத்தில் வெற்றி பெற்றதன் அடையாளமே தொழிலாளர் தினம் உருவானதற்கு காரணமாக இருந்தது. தொழிலாளர்களின் துன்பத்தை கண்டறிந்து முதலாளிகள் தங்களது உழைப்பை சுரண்டுகின்றனர் என்பதை அறிந்து உலகத் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடினர். உழைப்பாளர்கள் ஒன்று சேர்வதற்கு அடிக்கல் நாட்டியவர் காரல் மார்க்ஸ். உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு பொருளும் உருவாகாது என்பதை உணர்ந்தும், ஆனால் இங்கு தொழிலாளர்கள் ஐந்தறிவு ஜீவன்களை விட கீழ்த்தரமான நிலையில் நடத்தப்படுகிறார்கள் என்றும் நினைத்தனர். அமெரிக்காவில் உள்ள பல நிறுவனங்களிலும் உள்ள தொழிலாளர்கள் சுமார் 3.5 லட்சம் பேர் கலந்து கொண்டு போராட்டத்தை நடத்தினர். மெக்சிகோவில் 40,000 தொழிலாளர்களும் சிக்காகோவில் 70,000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பங்கேற்றனர். இந்த போராட்டம் அமெரிக்காவை உலுக்கியது என்றே சொல்லலாம். இந்த போராட்டம் முதலில் அமைதியான முறையில்தான் நடைபெற்றது. ஆனால் இதில் பல தொழிலாளர்கள் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு கொல்லப்பட்டனர். பின்னர் அங்கு அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் முக்கிய கோரிக்கை தொழிலாளர்களின் வேலை நேரம் 8 மணி நேரமாகும். இந்த கோரிக்கை 1886ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி நடைபெற்றது. தொழிலாளர்களின் இந்த போராட்டத்தை தாங்க முடியாமல் அரசு 1890ஆம் ஆண்டு 8 மணி நேர வேலைக்கு ஒத்துக்கொண்டது. இதன் விளைவாக உருவானதுதான் தொழிலாளர் தினம். தற்போது 80 நாடுகளுக்கு மேல் இந்த தினத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவில் முதன் முதலில் 1923வது ஆண்டு சிங்காரவேலர் என்பவர் மெரினா கடற்கரையில் செங்கொடியை ஏற்றி கொண்டாடினார்.
இந்த நாளின் நினைவாக மெரினாவில் அண்ணா சதுக்கத்தின் எதிரில் உழைப்பாளிகள் சிலை எழுப்பப்பட்டது. இது 1959ஆம் ஆண்டு எழுப்பப்பட்டது. மேலும் சென்னையிலுள்ள நேப்பியர் பூங்கா 1990ஆம் ஆண்டு மே தினப் பூங்கா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் உழைப்புதான் இந்த உலகம் நின்றுவிடாமல் சுழல வைக்கிறது. இந்த உலகத்தில் புனிதமான ஒன்று இருக்குமானால் அது உழைப்பாளிகளின் வியர்வை துளிகள் அன்றி வேறெதுவும் இருக்க முடியாது. நன்றி.